பாடல் நாற்பத்தி ஐந்து. சென்ற பாடல் தொண்டு செய்தே என்று முடிந்தது. இந்த பாடல் தொண்டு செய்யாதே என்று ஆரம்பிக்கிறது. அபிராம பட்டர் அம்மையிடம் கேட்கிறார், அம்மா உனக்கு தொண்டு செய்யாமலும், தொண்டு செய்வது என்றால் என்ன? கோவில் திருப்பணிகள் செய்வது, கோவிலை நிர்மாணித்தல், திருவிழாக்களை எடுத்தல், அன்னதானம் செய்தல் போன்ற கடவுள் சார்ந்த திருப்பணிகளை செய்வது தொண்டு செய்தல். உனக்கு தொண்டு செய்யாமலும் உன்னுடைய பாதங்களை தொழாமலும் தங்கள் மனம் விரும்பியபடி இருக்கும் ஞானிகளும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களும் முக்தி அடைகிறார்கள். அதுபோல நானும் என் மனம் விரும்பிய வண்ணம் இருந்தால் அது தவறா இல்லை சரியா? நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்கிறார். அம்மா, நான் அப்படி இருந்தால் அது தவறு என்றால் என் மீது கோபம் கொள்ளாதே, என்னை வெறுத்து ஒதுக்கி விடாதே அம்மா, எனக்கு உன் அருள் வேண்டும், நீ இன்றி இந்த உலகில் வேறு யாரும் எனக்கு இல்லை என்று வேண்டிக் கொள்கிறார் அபிராம பட்டர். தான் பிழை செய்தாலும் அந்த பிழையை பொறுத்தருளுமாறு வேண்டிக் கொள்கிறார் அபிராம பட்டர். உலகோர் பழிச்சொல்லிலிருந்து விலக நீங்கி இருக்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.